பாருங்க, பார்த்தா ஒரு சின்ன பேமெண்ட் மாதிரி இருக்குது. தொடர்ச்சியா நிரந்தரமாக இந்த ம் ஆயிரம் ரூபா, ஆயிரம் அஞ்சூறு
நிறைய இந்த விலை வேற. நான் உங்களுக்கு ஒப்பன் டிஷர்ட் வந்தது முட டிஷர்ட்
கம்ஃபர்டபுளா இருக்கும் சின்ன பிள்ளைகளுக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்த்து
யாழ்ப்பாணம் திருநெல்வேலி தான் நிற்கிறேன். மலிவான விலையில வந்து உடுப்புகள் விற்பனை ஆகுது. நானும் இந்த இடத்துல வரைக்குள்ள வந்து இந்த இடத்துல எனக்கும் சில ஆடைகள் தேவைப்பட்டது. மலிவான விலையில பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. அதனால தான் உங்களோடையும் இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்றேன். அதுல ஒரு அண்ணன் நிற்கிறார், வேண்டிய விலை விவரங்களை கேட்டு பார்ப்போம். வணக்கம் அண்ணன்.
சரம் எல்லாம் அஞ்சூறுவா விற்கிறேன்.
சரம் எவ்வளவு?
அஞ்சூறுவா
அஞ்சூறு ரூபா. டவுசர்கள் என்ன பிரைஸ்ல போகுது?
வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுவா விற்கிறேன்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பேன்.
ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பீங்க.
ஓ, மற்ற டைம் இருக்குது. நான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா போட்டு.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா. மற்ற இந்த டெனிம் வந்து கடும் டார்க்கான கலர்ல இருக்குது. அந்த அதாவது கூடுதலா அதாவது சர்டிஃபிகேட் ஃபங்க்ஷன் அப்படியான கன்வெகேஷன் இதுகளுக்கு வேண்டி போடணுமே இருக்குமே என்ன
ஓ ஓ அது எனக்கு ஏற்ற மாதிரி எந்த தண்ணியாக்கள் வந்து எடுப்பினாங்க.
இருக்குது. ஆ, கேம்பஸ்காரன் வந்து எடுக்கிறவ.
ஓ எடுக்கு.
ரைட், பட்ஜெட் ப்ரைஸுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
பாருங்க, இந்த நீல கடும் நீளமா இருக்குது, அழகாத்தான் இருக்குது.
சரி வரும் என்ன வார அளவு வரும்.
எங்க இருந்து இந்த சாமான்ல நீங்க கொழம்புல இருந்து எடுத்து நீங்க ஹோல்சேலா எடுக்கிறபடியே குறைய விலைக்கு
கொழும்புல ஓ அண்ணா அண்ணா
ஆ உங்களோட அண்ணன் எடுத்து கொண்டு வர. ரைட், இப்போ ஒவ்வொரு சாமான விலைகளை பார்ப்போம். என்ன இங்காலே நல்ல டிஷர்ட் இருக்கு ஸ்ரீலங்கான்னு சொல்லி. இது என்ன ப்ரைஸ் போகுதுன்னு?
என்ன
ஆயிரம் ரூபாக்கு.
ஆயிரம்
இப்ப இதை எவ்வளவு நீங்க சொல்றீங்க? ஆயிரத்தி இருநூறு ரூபா. இந்த வீதியால போறாக்கள் எல்லாம் வந்து பார்த்து இந்த இதுகளை வாங்கி கொண்டு போயினோம். ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இப்ப கஸ்டமர் ஆள் வந்து நிற்கிறார். அதால மற்றது இந்த ஜீன்ஸ் எவ்வளவு போகுது?
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருநூறு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பேன் நான்.
ரெண்டாயிரம் ரூபா.
இதை இருபத்தெட்டுல இருந்து நாற்பது
ஆ, எல்லா சைஸும் இருக்கு
ஓ இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு.
இருக்குது எல்லாம்.
ஓ
மற்றது இது டெமோக்கு வச்சிருக்கிறீங்களா என்ன?
ஓ ஓ
அதில் கொழுவி இருக்கிறத கொடுக்கறது இல்லை, டெமோக்கு. ஆ, ரைட் ரைட். மற்றபடி பேக்கிங் கூட தான் எல்லாம் புதுசாக தான் இருக்கு.
பேக்கிங் கொண்டு
டவல் எல்லாம் இருக்கு. டவல் எவ்வளோ போகுது?
வந்தா மூணு சைஸ் தான் வந்ததுங்க.
ஓ
ஒன்று அஞ்சூற்றி ஐம்பது ரூபா சின்ன பெருசு வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா விற்கிறேன்.
ஆ ஆ
மற்ற அதை விட பெருசு ஒன்று விற்றனா எழுநூற்றி ஐம்பது ரூபா. அது முடிஞ்சு.
கஸ்டமர் வாங்கிட்டாங்களோ?
ஓ இது அறுநூறுவா போட்டு.
இது அறுநூறு ரூபா. நல்ல ஒரு கலராக தான் இருக்கு, நல்ல ஒரு டிசைனும் என்ன?
ஓ பெருசுக்கு ஏற்ற மாதிரி இது அஞ்சூறுவாய்க்கு
ஆ, இது எவ்வளவு? இது அஞ்சூறுரூவா கொடுக்குறீங்களா? அஞ்சூறுரூவா டவல் பரவாயில்ல. இங்கால டிஷர்ட் இருக்குது. இந்த டிஷர்ட் எவ்வளோ அண்ணா போகுது?
கணக்கு வந்து இது வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா.
வட்டக்காலத்தோ ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஓ ஒப்பன் டிஷர்ட் வந்தது முட டிஷர்ட்.
ஆ, பாப்கார்னோ நானும் வேற ஒரு கடையிலையும் பார்த்து போட்டேன் நான் இந்த nallur திருவிழா.
ஓ இது இந்த குழந்தை இது வந்தோன்னா நிறைய இந்த விலை வேற.
ஆ, அது எவ்வளவு? ம் ம்
நான் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம் போட்டு தருவேன். நல்ல ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டு தருவேன்.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. ம்
கடையில் மூவாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விற்கலாம்.
பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி பாருங்க.
டிஷர்ட்டை
டிஷர்ட்டுண்ட எல்லா கலர்கள்லையும் இருக்கு போடக்கா.
கலர் கலர் வந்து
ஒரு ஸ்டெச் ஒன்று வந்து ஈர ஸ்டெச் என்ன நல்லா இருக்கு.
ஓ சரி எல்லா size medium large small medium large.
எல்லா சைஸ்கள்லையும் இருக்கு, எல்லாத்துலேயும் இருக்கு. பாருங்க, அது அது ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு கொஞ்சம் உடுப்பு தான் வச்சு செய்யறார். பெரிய கடை இல்ல, பேமெண்ட் மாதிரி இதுல வச்சு செய்யறார். ஆனா நீண்ட காலமா எவ்வளவு காலம் என்ன இதுல வச்சு செய்யறீங்க?
நான் இதில் வந்தேன்னா குறைஞ்ச வேற நாலஞ்சு வருஷத்துக்கு
நாலு வருஷம். நீங்க நீங்க மட்டுமா இல்லது அண்ணாக்கள்?
அண்ணாவோட அண்ணாதான் அண்ணா ரொம்ப சீசன் டைம் நம்ம இடத்துல போடுறாரு கல்யாணம் நடக்கும்.
அண்ணாவோட தேடு. ஆ ஆ அப்ப அளவளவா தான் நீங்க போடுறீங்க.
அளவளவ கொண்டு வந்து கொண்டு விற்க வைக்காது முடிய முடியாது.
முடிய முடிய கொண்டு வந்து போடுறது. பாருங்க, பார்த்தா ஒரு சின்ன பேமெண்ட் மாதிரி இருக்குது. குறிப்பிட்ட அளவு தான் வச்சு விற்கணும். ஆனா அது சேல் ஆகுறபடிய தொடர்ச்சியா நிரந்தரமாக இந்த கடையை செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, இதுல விடமண்டக திருநெல்வேலி சந்தையில இருந்து இங்கால வரைக்கும் பக்கத்துல இருக்குது, இந்த ரெஸ்டாரண்ட்ஸுக்கு பக்கத்துல. அது மாதிரி இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால பரமேஸ்வரா சந்தி கழிஞ்சு வேற இங்கால மக்கள் வங்கி இருக்கு. மக்கள் வங்கி கழிய ஒரு பக்கத்துல தான் இருக்குது. மற்ற இந்த இதுகளை எவ்வளவு அண்ணா போகுது?
இது வந்து ஆயிரத்தி ரூபா, ஆயிரத்தி இருநூறு ரூபா, ஆயிரத்தி ஆயிரம் இருக்கு.
ஆயிரம் ரூபாவில இருந்து இருக்கு.
மற்ற கூட பொக்கெட் மாடல் இருக்கு.
ஆ பாக்கெட் மாடல் இல்லையா?
பொக்கெட் மாடல் தான்.
பாக்கெட் மாடல் எவ்வளவு போகுது?
இது வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா.
ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
ரெண்டாயிரம் ரூபா.
ஆ ரெண்டாயிரம் ரூபா.
இது லாஸ்ட் லாஸ்ட் ரேட் வந்து இருக்கு.
குறிப்பிட்டதா வந்து அஞ்சூறு ஆயிரம் ரெண்டாயிரம் இதுக்குள்ளதான் நீங்க ரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறீங்களா?
ஓ ஓ அது
ஓ அகலுக்கு ப்ரைஸை சொல்லி அதுக்கேற்ற ஓ பெரிய அளவில் லாபம் வைக்காமல் இதுல ஓரளவுக்கு உங்களுக்கு லாபம் இருக்காது இந்த விற்கக்கூடிய.
நான் குறைச்சி குறைய விலை. குறைஞ்ச விலையிலே ஓகே ஓகே நார்மலாக கொண்டு அவருடைய கஸ்டமர் தானே
ஓ கஸ்டமர் தேவையோ நிரந்தரமா இருந்தா தானே அந்த விலைகள் பெரிய அளவில் இது இல்லாமல் என்ன அளவோட செய்து கொண்டிருக்கிறீங்க.
நிரந்தரமா அந்த இதுக்கு என்ன அளவோட செய்து அளவோட
ஆக ஆசைப்படக்கூடாது என்ன.
ஏன் பிரச்சனை எங்களுக்கு தோழியால் இருக்க வைக்காம தெரியாது. கொஞ்சம் அளவோட விற்றா தானே எங்களுக்கு
ஆ ஓ பாருங்க, அப்படி அவருடைய நிலைமை சொல்றாரு இப்படின்னு சொல்லி. மற்ற இதுல பாருங்க, இந்த பெட்ஷீட் எவ்வளோ அண்ணா?
வெட்டி தந்தாங்கன்னா சிங்கிள் வந்து அறுநூத்தி ஐம்பது ரூபா விற்கிறேன்.
ம்
டபுள் பார்த்தா எண்ணூற்றி ஐம்பது ரூபா விற்கிறேன்.
ஆ
ஒவ்வொரு விலையில இருக்கிறேன்னா அந்த துணியில வந்ததை வச்சு இப்போ ஓ ஓ எல்லாம் இருந்தா இப்போ லட்சம் உண்டு.
ஆ அறுநூற்றம்பது ரூபா எழுநூறு ரூபா சிங்கிள் டபுள் எல்லாம் இருக்கா?
மற்ற அந்த பிளாங்கெட் விற்றனா இப்போ ரெண்டாம் தேதி எடுத்துட்டோம்.
ஆ முடியும். அவ இனி வேற முடிஞ்சாலுமே ஆ இந்த ரெண்டாம் தேதி சாமான் வருது.
ரெண்டாம் தீபாவளி சாமான் இருக்கு.
ஆ தீபாவளிக்குரிய சாமான். அப்ப அதுகளுக்கு வேற பிரைஸ்களும் குறைஞ்ச இன்னும் இன்னும் குறையும் போகும்.
ஓ சாமான் அதை உங்களுக்கு ஆறு தருவாங்க.
ஓ ஆடி தள்ளுபடிகள் மாதிரி இப்ப தீபாவளிக்கும் அப்படி குறைஞ்சு போறது என்ன? அங்க அந்த பாப்கார்ன் மெட்டீரியல் மாதிரி ஷர்ட்லையும் இருக்கு. அது எவ்வளவு போகுது?
இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா கொடுத்துரு.
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
இது வந்து கடையில் ரெண்டாயிரத்தி
ஆ கடையில ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா. இப்ப கடை பிரைஸ்ல இருந்து குறைச்சி தான் கொடுக்குறீங்க கஸ்டமர் இடம் பிடிக்கிறதுக்காக நீங்களே என்ன? ஆனாலும் மற்ற இது இது எவ்வளவு போகுது இந்த ரன்னிங் வெக்ஸூட் மாதிரி என்ன?
ஆயிரத்தி இது ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபா. ஆயிரம் அஞ்சூறு விரிச்சு காட்டுங்க பாருங்க. எல்லா சைஸ்லயும் இருக்கு ஓரளவுக்கு.
எல்லா
பாருங்க உடுப்புகளை பார்த்தா ஒரு கொஞ்சம் உடுப்பு மாதிரி இருக்கும், ஆனால் அவ்வளவும் தரமான உடுப்புகள் தான். இந்த இந்த டிஷர்ட் எவ்வளோ அண்ணா இது?
இது வந்து
ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபா வட்டக்களத்து டிஷர்ட் என்ன?
வட்ட காலத்து கலருகள் இருக்கு.
மற்ற நல்ல கலசாக இருக்குது. ஓ நல்ல இதாக இருக்கு பா. இந்த நான் நினைச்சேன் ஆ சிமல் மோடியன் லார்ஜ் எக்ஸல் அஞ்சூறுரூவாக்கு இந்த நேரங்கள்ல ஆடைகள் எடுக்கிறன்றது பெரிய இது.
ஸ்மால் மீடியம் லார்ஜ்.
அஞ்சூறு ஆயிரம் மட்டும் சொல்லிக்கல இந்த இடத்துல.
சாமான் ஓ சாமான் வேறு எல்லா விலைக்குமா வந்து.
ஆ தீபாவளிக்கு என்ன மலியுமா? அப்ப உங்களுக்கு இந்த வீடியோ போடுறதால சிக்கல்ல தானே போடலாம் தானே. சின்ன பிள்ளைகள கவுன் எவ்வளோ போகுது? நல்ல வடிவா இருக்கா? ஆயிரத்தி இருநூறுவா.
ஓ, ஆயிரம் ஆயிரம்.
ஆயிரம் ரூபா கொடுப்பீங்க. கடைசி ஆயிரம் ரூபா கொடுப்பாராம். பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி. சின்ன பிள்ளைகள கவுன் நல்லா வடிவா இருக்கு, அழகா தான் இருக்குது. இதே மாதிரி தான் மாடல்கள் என்ன மற்றதுகள் நல்ல ஸ்ட்ரெச்சா இருக்கு.
ஓ, மூடாயில் ஒவ்வொரு மூடாயில்.
இந்த மெட்டீரியல் வந்து ஆசையா இருக்கு, கம்ஃபர்டபுளா இருக்கு சின்ன பிள்ளைகளுக்கு.
ஓ,
இங்கால இந்த ஷோர்ட்ஸ் எவ்வளோண்ணா போகுது? இது சின்னாங்களா? ஆயிரம் ரூபா தான் கொடுக்குறீங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையாகவே நியாயமான விலையில தான் தெரியுது. அஞ்சூறு ரூபா கொடுத்துறீங்க.
ஓ, அது முடிஞ்சு.
பாருங்க, பொருள்கள் கூட தான் முடிஞ்சிடுறது. அப்ப அஞ்சூறு ரூபாய்க்கெல்லாம் கொடுத்துருக்கணும். இங்க பாருங்க, இதுல இது இருக்குது என்ன லேஞ்சி இருக்குது, ஷோர்ட்ஸ்கள் எல்லாம் இருக்கு, என்ன ரன்னிங் ஷோர்ட்ஸ்கள்.
இல்லை இல்லை.
சின்ன பிள்ளைகள டெனிம் இருக்குது. இதை எவ்வளோ அண்ணா போகுது?
ஆ.
ஆயிரம் ரூபா. பாருங்க, மாதிரி சின்னாக்கள் உடுப்புகள் விலையா போறது. இங்க வந்து நியாயமான விலையிலேயே கொடுக்குறீங்க என்ன?
ஓ,
சரி, நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த இடத்துல வாங்கக்கூடிய மாதிரி நியாயமா தெரிஞ்சா நீங்க வந்து வாங்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வாங்கலாம் மாதிரி தெரியுது. நீங்களும் இங்க வந்து வாங்கலாம்டா விரும்பினா வந்து வாங்கலாம். இதை விட எங்கேயாச்சும் மலிவான விலையில போனா இந்த வீடியோல குறிப்பிடுங்க பாப்போம். அண்ணன் சவால் விடுறாரு எனக்கு சொன்னார், நீங்கள் ஜீன்ஸை தந்துட்டு இதை விட நீங்க மலிவா இருந்தேன்னு சொன்னா நீங்க திருப்பி கொண்டு வந்து தாங்க, நான் காசை தரலாம்னு அப்படி சொன்னார்.
நான் குறாச்சி தான் வைக்கிறேன் கடையில் மூவாயிரத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு.
குறைச்சி தந்தார். மூவாயிரம் ரூபா போற ஜீன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபா கொடுக்குறாரு என்ன.
ஓ,
அப்ப கொடுத்துட்டு தான் சொன்னார், நீங்க வேற எங்கேயும் அப்படி போனா கடையில தர வில்லையும் கொண்டு வாங்க, நான் திருப்பி தரலாமண்டு. வேற என்னென்ன சொல்றீங்க?
விருப்பமாக இருந்தால் அந்த காசு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் காசு நான் போட்டு தருவேன்.
ஆ ஓகே, மலிவா போட்டு கொடுப்பீங்க.
நிறையா சொல்லு. ஓ, நிறையா போட்டு தருவேன்.
சரி சரி, ஓகே அண்ணா, நன்றியா.
Okay okay.